தம்பி, தங்க விலை கம்மியாக இருக்கும்போது தங்கம் எடுத்துட்டு வந்துருவோம் வாப்பா.
ஆ வாமா போலாம். ஒரு நிமிஷம் இருமா.
தங்க விலை கிடுகிடுகிடுவென உயர்வு. ஒரு பவுன் 75,000.
என்னம்மா ஒரு பவுன் 75,000 போட்டிருக்கு?
அப்படியா? அடுத்த வேலை ஏறுறதுக்குள்ள வாங்கிட்டு வந்துருவோம் வா.
இப்ப என்ன அனுப்பியிருக்கானுங்க?
தங்க விலை குடுகுடுகுடுவென உயர்வு. ஒரு பவுன் 80,000.
ஏம்மா என்னம்மா அதுக்குள்ள 80,000 வந்துட்டு? ஏம்மா வண்டியில உட்காருமா. வாமா.
எடுப்பா எடுப்பா, வண்டி எடுப்பா.
ஆ மறுபடியும் என்ன மெசேஜ்?
தங்க விலை குலு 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 என உயர்வு. ஒரு பவுன் 85,000.
ஏம்மா என்னம்மா அதுக்குள்ள 85,000 வந்துட்டு?
வண்டியை சீக்கிரம் கடைக்கு கொடுப்பா.
உட்காருமா, பெட்ரோல் போட்டேன். ஒரு நிமிஷம் இருமா. ஆ மறுபடியும் என்ன?
தங்க விலை மட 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 என உயர்வு. ஒரு பவுன் 90,000.
அம்மா என்னம்மா 90,000 வந்துட்டு அதுக்குள்ள? உட்காருமா வண்டியில உட்காருமா, சீக்கிரம் போம்மா. கடைக்கு வந்தா இறங்குமா. ஒரு நிமிஷம் இருமா. இருமா இருமா.
தங்க விலை சடசட சடசட சடசடவென.
சரிவா?
இல்ல உயர்வு. ஒரு பவுன் 1,00,000.
வண்டியை வீட்டுக்கு கொடுப்பா.